கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் பதினேழு அரை ஜுசுகளை நாம் முடித்திருக்கின்றோம். இன்று சூரத்துல் அம்பியா, சூரத்துல் ஹஜ்ஜி, சூரத்துல் முஃமினூன் ஆகிய மூன்று சூறாக்களை நாம் முடித்திருக்கின்றோம். குர்ஆன் கூறக்கூடிய டெக்னாலஜி பற்றி நேற்றைய தினம் நாம் பேசினோம். அதிலே the great Cyrus என்று சொல்லக்கூடிய துல்கர்னைன் யூதர்கள் இன்றும் போற்றப்பட்டு அமெரிக்காவுடைய டாலர்ல the great சைரஸுடைய போட்டோவோட போடப்பட்டிருக்கும். அது யாருன்னு சொன்னா அவர் தான் துல்கர்னைன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் கட்டிய ஒரு கட்டிட கலையை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான் நேற்றைய தினம் ஓதப்பட்ட குர்ஆன்ல. அதாவது யாஜூஜ் மாஜூஜினுடைய கூட்டத்தினுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் காலமா மக்கன்னி ஃபீஹி ரப்பி ஹைருன் ஃபஅஈனுனி பிகுவத்தின் அஜஅல் பைனகும் வ பைனஹும் ரதுமா ஆத்தூனி ஜுபரல் ஹதீத் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். யாஜூஜ் மாஜூஜினுடைய கூட்டம் தாங்க முடியாமல் சில மக்கள் எல்லாம் துல்கர்னைன் ரஹமத்துல்லாஹி அலை குர்ஆன்ல சொல்லப்படக்கூடிய அவரும் இஸ்ரேலர்களால் the great Cyrus என்று சொல்லப்படக்கூடியவரும் என்ன செய்கின்றார், அவருக்கு உலக ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறார். ஆத்தூனி ஜுபரல் ஹதீத், ஈயத்தை கொண்டும் இரும்பை உருக்கியும் ஒரு மிகப்பெரிய காம்பவுண்ட் செவுரு எழுப்புறார். அந்த யஜூஜ் மாஜூஜுடைய கூட்டம் இருக்குத, அது ஏதோ ஒரு தீவுல இருக்குது, வசிக்கிறாங்க. அந்த தீவுல இருந்து உள்ள வராத, வெளியே வராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை கட்டுறார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சுமார் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வரலாறு குர்ஆன் சொல்லுகிறது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இன்னைக்கு உள்ள உலகத்துல கூட அந்த இது எங்க இருக்குன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, கண்ணுக்கு தெரியாது, ஆனா கட்டப்பட்டிருக்கு. யாஜூஜ் மாஜூஜால வெளியில வர முடியாது. அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை அல்லாஹ் கட்டி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவருக்கு எந்த அளவுக்கு திறமையை கொடுத்தோம்னு சொன்னா அந்த கட்டடக்கலையை கியாமத்து நாள் வரைக்கும் எந்த இன்ஜினியராலும் கட்ட முடியாத ஒரு கலையை நாம் கொடுத்தோம், அதை செவுற்றை கியாமத்து நாள் வரைக்கும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல தான் யூதர்கள் பலஸ்தீன்ல நாற்பது ஆண்டுகள் ஹராமாக்கப்பட்டிருந்தார்கள் அட்டூழியம் புரிந்த காரணத்தினால். பிறகு அல்லாஹு தாலா the great Cyrus மூலியமாக பைபிள்லையும் சொல்லப்படக்கூடியது, பைபிள் புலம்பல் என்ற அத்தியாயத்துல the old Judean Jews country outside everyone was driven out of town, then come the great Cyrus and freed them. அதாவது யூதர்களை வந்து அட்டூழியம் படக்கூடிய யூதர்களை எல்லாம் ஈராக் தேசத்துல கைதியாக பிடிச்சு வச்சிருந்தாங்க. இவன் அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான், ஊர்ல இருந்தா சும்மா இருக்கிறது இல்லைன்னு. The great Cyrus என்று சொல்லக்கூடிய துல்கர்னைன் தான் வந்து அவங்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணி, சரி ஒளிஞ்சு போ, இனிமேலால் ஒழுங்கா இருன்னு அட்வான் அட்வைஸ் பண்ணி அனுப்புறார். திரும்பவும் வந்து உசைர் நபியின் மூலமாக பைத்துல் முக், அதாவது அவங்களுடைய கோவிலை கட்டிட்டு திரும்பவும் பலஸ்தீன்ல அவங்க என்ன செய்யறாங்க, அட்டூழியம் புரிகின்றார்கள். அல்லாஹு தாலா சொன்னா மறுபடியும் ரோமர்களை கொண்டு அந்த பலஸ்தீன்ல இருந்து அந்த யூதர்களை அல்லாஹ் அப்புறப்படுத்தினான். அதைத்தான் இந்த ஓதப்பட்ட ஆயத்துல சொல்றான், ஹராமுன் அலா கரியத்தின். யூதர்களுக்கு பாஸ்போர்ட் விசா என்பது உலகத்துல வேற எங்க வேண்டுமானாலும் வசிக்கட்டும், அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பலஸ்தீனுக்குள்ள அவர்கள் வசிப்பது ஹராம் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல திட்டவட்டமா சொல்லிட்டான். ஆனாலும் அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், இன்ன யஜூஜ வ மஅஜூஜ முஃப்ஸிதூன ஃபில் அர்த். உலகத்துல டெக்னிக்கல் அண்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆச்சுன்னு சொன்னா மீண்டும் யூதர்கள் அவர்கள் பலஸ்தீனுக்குள்ளே வருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட இன்றைய தினம் ஓதப்பட்ட ஆயத்தின் அடிப்படையில் தான் அல்லாஹ் பேசுறான். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல மீண்டும் யூதர்கள் பலஸ்தீனை பிடிப்பார்கள் அப்படின்ற செய்தியை அல்லாஹு தாலா சொல்லி காண்பித்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, வரலாறு பெரியது. அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம சமூகத்தை பத்தி ஒரு விஷயத்தை தப்பாவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி சுதந்திரத்துக்காக இஸ்லாமியர்கள் பாடுபடாத மாதிரியே ஒரு பொய் சித்தரிப்பு இருக்குதோ, அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நம்ம சமூகத்தை பத்தி உலகத்துல சொல்றது என்ன தெரியுமா? முஸ்லீம்கள் வந்து ஒன்லி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவான், அவனுக்கு படிப்பும் வராது, டெக்னாலஜியும் வராது, எதையுமே கண்டுபிடிக்க முடியல. யூபியில ஒரு சங்கி, ஒரு டீச்சர், அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு டீச்சர் வேலை யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது, யோ முசல்மான் முஸ்லீம்கள் எல்லாம் ஒரு தீப்பெட்டி கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா, முஸ்லீம்கள் எதை கண்டுபிடித்தார்கள் அப்படின்னு அந்த அம்மா பேசுது. அந்த அம்மாவுக்கு டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு பாருங்க, எவ்வளவு இது. இன்னைக்கு உலகத்துல பிளைட்டை கண்டுபிடித்தது யார்? பிளைட்டை கண்டுபிடித்தது யார்? The father of the flight Abbas ibn Firnas, இஸ்லாமியர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறார். வானத்துல அல்லாஹ் சொல்றான்ல, அவலம் யரவு இலத்தைரி ஃபௌகஹும் சாஃபாத்தியம் வயக்பில், பறவை ரெண்டு ரெக்கையை விரித்து பறக்கிறதே, அதிலிருந்து உங்களுக்கு அத்தாட்சியை நீங்கள் பார்க்கவில்லையா? அவலம் பார்க்கவில்லையா? அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்தை ஃபார்முலாவை வச்சு அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் என்ற இஸ்லாமியர் தான் யார் தான் பிளைட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து கடல் வழி தள மார்க்கமாக நேவிகேஷன் மேப்பை போட்டு கொடுத்தது யார்? Ibn Majid, the father of sea navigation Ibn Majid. அப்புறம் அல்ஜிப்ரா, மேக்ஸ்ல இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு அல்ஜிப்ரா இருக்குல்ல, நாம என்ன நினைச்சுக்கிட்டோம், பள்ளிக்கூட படிப்புக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அல்ஜிப்ராவுடைய கண்டுபிடித்தது யார்? Muhammad ibn Musa al Khwarizmi. Open surgery, நபிகள் நாயகத்துடைய ஹார்ட்டை பிளந்து ஆபரேஷன் செய்யப்பட்ட ஃபார்முலாவை வச்சு ஒரு மனிதருடைய இதயத்தையோ உடலையோ அறுத்து உள்ளிருக்கக்கூடிய அந்த அந்த பொருளை, அந்த அந்த என்னங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸை, உறுப்புகளை சரி செய்வதற்குண்டான இந்த ஓபன் ஹார்ட் சர்ஜரியை கண்டுபிடித்து முதல் முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்தது யார்? Abu al Qasim Zahrawi. Opticals, optics சம்பந்தப்பட்ட கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கண்டுபிடித்தது இப்னு அல் ஹைத்தம் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போலாம். பிளைட்டு கண்டுபிடிச்சதுல இருந்து இன்னைக்கு விஞ்ஞானம் உலகம் இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய காரணம் என்பது இஸ்லாமியர்கள் கண்டுபிடித்து கொடுத்தது. இதைக்குண்டான ஃபார்முலா என்னன்னு சொன்னா அல் குர்ஆனும் ஹதீஸும் தான். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், குர்ஆன் சொன்னா பரக்கத்துக்காக அத்தாமா இறந்துட்டாங்க அவங்களுக்காக ஓதுறது, அப்படி கிடையாது. அதுக்கும் ஓதணும். ஆனா குர்ஆன் நிறைய டெக்னிக்கல் சவால் விடுது. அல்லாஹ் சொல்றான், கண்ணால பார்க்க முடியாத ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை உலகத்துல இன்னைக்கு வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. என்னென்னவோ ஸ்கேனிங் சிஸ்டம் கொண்டு வந்தான். த துல்கர்னைன் பில்ட் ஆஃப் அந்த செவரை அவர் எழுப்புனாரு. அந்த செவரு எங்க இருக்கு, வாழ்வு எங்க இருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு உண்டான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை நான் அவர் அவர் கட்டினார் அப்படின்ற செய்தியை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். சகோதரர்களே, அல்லாஹு தாலா இது போன்ற இந்த மார்க்கத்தினுடைய இந்த குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் அன்னைக்கு பேசுகின்றான். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அழைத்த அழைப்பு, ஹஜ்ஜிக்கு சென்றாலும் உம்ராவுக்கு சென்றாலும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் சொல்லும் பொழுதே உடலெல்லாம் ஒரு ஆசை ஏற்படுகிறது. இந்த பைத்து கூட நமக்கெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய விஷயமே இல்லை, மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. பாகிஸ்தானி பங்களாதேஷ்காரங்களுக்கெல்லாம் நீயத்துனா என்னன்னு தெரியாது, உம்ராவுடைய சட்டங்கள் விழிப்புணர்வே கிடையாது. நாகூர் ஹனீஃபா பாடிட்டு போனாரு, காணக்கண் கோடி வேண்டும் கஅபாவை ஹஜ்ஜி காட்சிக்கு இணையாக உலகில் எதுவுமே இல்லை, தீனோர்கள் கூடும் இடம் திருநபிகள் பிறந்த இடம் அப்படின்னு அழகா பாடினார். அதுலதான் அவர் பாட்டை கேட்டு கேட்டு தமிழக மக்களுக்கு லப்பைக லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க லப்பைக் லா ஷரீக லக் அப்படின்னு சொல்லி இந்த லப்பைக், இதோ வந்து விட்டோம், ஆஜராகி விட்டோம். அதுக்கு என்ன அர்த்தம் தான்? இதோ வந்து விட்டோம், இதோ வந்து விட்டோம், ஆஜராகி விட்டோம் அப்படின்னு சொல்லி. யாரு உங்களை கூப்பிட்டா எங்க ஆஜரானீங்க? தமிழ்ல சொல்லி பாருங்களேன். பிளைட்ல உட்கார்ந்து எல்லாம் எஹ்ராம் ட்ரெஸ் போட்டுட்டு இதோ வந்து விட்டோம், இதோ வந்து விட்டோம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் வந்து விட்டோம், இணை வைக்காத அந்த புகழுக்குரியவனே அல்லாஹ் ஒருவன் அப்படின்னு சொன்னா கேட்பாங்க, யாருப்பா உங்களை கூப்பிட்டது? யாரு கூப்பிட்டா? யாரு தான் கூப்பிட்டா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டி வஅத்தின் ஃபின்னாஸ் அல்லாஹ் சொல்றான், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிட்டார்களே, அந்த ஓசைக்கு தான் அந்த எஹ்ராம் கட்டிட்டு மீகாத்துல போயிட்டு லப்பை இதோ வந்து விட்டோம் இப்ராஹிமே, இப்ராஹிமே நீங்க கூப்பிட்டீங்கல்ல, யா அல்லாஹ் இதோ வந்துட்டோம், இப்ராஹிமுடைய அழைப்புக்கு நாங்கள் செவி சாய்த்து விட்டோம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்குலாம் நிறைய போறீங்க. ஆனா அல்லாஹ் இன்னைக்கு சொல்றான், வமை யுஅல்லிம் ஷஆயிர் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை போய் நீங்க அடிக்கடி பாருங்க, அதுல வந்து உங்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் கிடைக்கும்னு சொல்றான். சில பேர் போன உடனே கூலிக்கு மாரடிக்கிற மாதிரி நான் இத்தனை உம்ரா பண்ணேன், இத்தனை உம்ரா பண்ணேன் அப்படின்னு சொல்லி போவாங்க வருவாங்க, போவாங்க வருவாங்க. மற்ற ஜியாரத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஒரு ஜியாரத், ஒரு உம்ரா வந்து இப்படி போங்க, அங்க இருக்கக்கூடிய அத்தாட்சிகளை எல்லாம் பார்க்கணும்னு போங்களேன், நிறைய கடலை போன்று கொட்டி கிடக்கிறது மக்காவிலும் மதீனாவிலும் ஜியாரத்துகள். அல்லாஹ் அதை தான் சொல்றான், எல்லா நபிமார்களும் நடமாடிய புனித பூமி. அந்த பூமியில் சென்று நபிமார்கள் கால் பாதம் பட்ட அந்த சிறப்பான பரக்கத்தான இடத்திற்கு செல்லுங்கள். உலகத்துல எதுல வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரு நஷ்டமாகாத இன்வெஸ்ட் அப்படின்னு சொன்னா அது ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக. பத்து லட்சம் ரூபாய் ஒருத்தர் கொடுக்குறாரு, ரெண்டு லட்சம் ரூபாயில ஒரு வாகனம் வாங்குறீங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வேற ஏதோ செலவு செய்யறீங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபாவை நீங்க உம்ராவுக்காக நீங்கள் செலவு செஞ்சு பாருங்க. மற்ற இதெல்லாமே வந்து நஷ்டமாகுவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, வாய்ப்புள்ள போதெல்லாம் ஹஜ்ஜி உம்ராவை செய்யுங்கள். ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர், அது உங்களுடைய ஏழ்மையை அளிக்கும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ அழியாது, யார் ஹஜ்ஜி செய்கிறார்களோ அவர்கள் ஏழையாக மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொரு முறையும் ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக போகும் பொழுது நிறைய சிறப்பான இடத்தை பார்க்க பாக்கியம் கிடைக்கிறது. அந்த அடிப்படையில நாம நிறைய ஹதீஸை கேட்டிருப்போம். இந்த சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வயிற்றுல கல்லை கட்டியிருந்தாங்க. மூவாயிரம் ஹந்தக் இடம், ஹந்தக் என்ற அகலி யுத்தம் நடைபெற்ற இடம், மதீனாவினுடைய ஒரு ஜியாரத். அந்த ஹந்தக்குடைய இடத்திற்கு சென்று சபா மசாஜித் என்று சொல்லக்கூடிய எல்லா சஹாபாக்களும் சஜிதா செய்து தொழுத இடத்தை நாம் சென்று பார்க்கின்றோம். அந்த ஹந்தக்கு என்ற இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வயிற்றுல கல்லை கட்டிட்டு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் சாப்பிடாத அந்த நேரத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப பசியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் தன்னுடைய முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், தன்னுடைய மனைவிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் மூணு நாள் பசியா இருக்கிறாங்க, வயிற்றுல கல்லை கட்டியிருக்கிறாங்க, வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டார். கேட்டாரா? அங்க அந்த அம்மா சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்க நானு நம்ம பிள்ளைங்க சாப்பிடுற அளவுக்கு ஒரு அஞ்சு ரொட்டி சுடுற அளவுக்கு தான் மாவு இருக்குன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட ஹதீஸ். ஓடோடி வந்து ஜாபீர் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே வீட்டுல உணவு இருக்கு, வந்து விருந்து சாப்பிட்டு போங்க சொன்னாங்களா? பெருமானார் அவர்கள் உடனே என்ன செஞ்சாங்க? ஓ ஹந்தக் வீரர்களே, மூவாயிரம் பேர், ஜாபீர் அவர்கள் வீட்டிலே சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கிறார், சோப்லோக் ஆவ் தாவத் கேலியே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் வாங்க. அவருக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. மூவாயிரம் பேர்னா என்னங்க, ஒரு கல்யாண ஜனமாச்சங்க, அஞ்சு பேருக்கு தான் அங்க ரொட்டி இருக்குன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. இவர் வயிற்றுல புளியை கரைச்சிட்டு நேரா ஓடுறார். ஓடி தன்னுடைய மனைவி இடத்துல சென்று, இந்த மாதிரி நான் அல்லாஹ்வுடைய தூதரை தான் கூப்பிட்டேன், ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் மூவாயிரம் பேரோட வந்துட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு. அந்த அம்மா கொஞ்சமும் சலிக்கல. அல்லாஹ் தாலா அந்த சீதேவியினுடைய உள்ளத்துல பரக்கத்தை பாருங்க, சலிக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொர்க்கத்தை பத்தி பாக்குறாங்க, நரகத்தை பத்தி சொல்றாங்க, கபரு கீழே உள்ளதை பத்தி தெரியுத, நம்ம வீட்டுல என்ன இருக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாதா? அட போங்க அப்படின்னாங்க.
அந்த மூவாயிரம் பேரும் அந்த அஞ்சு பேருடைய அந்த மாவை பெருமானார் அவர்கள் குறைத்தார்கள். வர சஹாபாக்கள் எல்லாம் வயிறார சாப்பிடார்கள். சாப்பிட்டாங்களா? இன்னைக்கு அந்த ஹந்தக்குக்கு பக்கத்துல மஸ்ஜிதே ஜாபிர் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அதுதான் அந்த சஹாபியினுடைய வீடு, அந்த அம்மாவுடைய வீடு. அந்த அம்மா என்ன நினைச்சாங்க, எல்லாரும் வந்தா யாரும் பசியோடு போக கூடாது, சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாங்களே இல்லையா? அது எப்போ? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா, நாங்க சமீபத்துல போகும்பொழுது ஆகஸ்ட்ல உம்ராக செல்லும் பொழுது நாங்கள் சில குழுவோடு சென்றிருக்கின்றோம். கடுமையான வெயில் அடிக்குது. என்னிடத்துல சில அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் இதுதான் இந்த சம்பவம் நடந்த இடம்னு காட்டுறாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்கே ஒரு அரபி வந்து வாகனத்தை நிப்பாட்டி ஜூஸை ஊத்தி கொடுக்கிறார். இங்கே வருபவர்கள் யாரும் பசியாறிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் அந்த சீதேவி அந்த ஜாபிர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தார்கள் நடந்தார்களே, அது அன்று மட்டுமல்ல, இன்னைக்கும் நீங்கள் மதீனாவிற்கு மஸ்ஜிதே ஜாபிருடைய அந்த பள்ளிவாசலுக்கு அவர்கள் வாழ்ந்த வீட்டிற்கு நீங்கள் சென்றால் நீங்கள் வயிறார சாப்பிட்டு விட்டு வரலாம். பொய்யல்ல, பள்ளிவாசலில் சொல்கிறேன், அங்க போர்டு போட்டிருக்கிறாங்க, ஆதா மஸ்ஜிதே ஜாபிர், இது ஜாபிருடைய வீடு. இங்கே யாரும் பசியோடு வந்தால் இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க, உங்களுக்கு பசியாற்ற உணவை கொண்டு வருகின்றோம் என்று சொல்லி. இது மாதிரி ஆயிரக்கணக்கான அத்தாட்சிகள் மக்காவிலே மதீனாவிலே குமிந்து கிடக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரும்பொழுது நாம் சொல்லுவோம், அல்லாஹ் தாலா நாம தான் போயிட்டோமே, ஹஜ்ஜிக்கு போயிட்டோம், உம்ராவுக்கு போயிட்டோம், ஒவ்வொரு தடவை போங்க. அல்லாஹ் தாலா வாய்ப்பு இருக்கும் பொழுது ரசூல் என்ன சொன்னாங்க, தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, வாய்ப்பு உள்ள போதெல்லாம் நீங்கள் உம்ராவுக்கு செல்லுங்கள். அங்கே காண கண் கோடி வேண்டும் காபா மட்டுமல்ல, அங்கே சஹாபாக்கள் வாழ்ந்த ஒவ்வொரு அத்தாட்சிகளும் இருக்கிறது. அந்த அத்தாட்சிகளை பார்க்கறதுக்கு என்ன ஆதாரம்? வமன் யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை போய் யார் தரிசிக்கிறாங்களோ அவர்களுடைய கல்விலே தக்குவாவை புகுத்துவோம். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்து அடுத்தடுத்து அல்லாஹ் தஆலா அனைவருக்கும், இந்த சபையில் அனை அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நசீவை அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله. بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின்